அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணக்கூடிய சிறுகதை கரு. இந்த கரு என்ற சிறுகதையை உமாமகேஸ்வரி என்ற எழுத்தாளர் எழுதியுள்ளார். இவர் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரைச் சேர்ந்தவர். கவிதைகளில் தொடங்கி சிறுகதை, நாவல் என்று இலக்கிய உலகில் பயணம் செய்து கொண்டிருப்பவர். இவர் கற்பாவை, இறுதிப்பூ, மரப்பாச்சி, அஞ்சாங்கல், அஞ்சாங்கல் காலம் முதலிய இலக்கியங்களை படைத்துள்ளார். இவருடைய கரு என்னும் சிறுகதையை இன்று காண்போம். கரு என்னும் சிறுகதையின் முக்கியமான கதாபாத்திரமாக இருப்பவர் லதா. லதாவின் குடும்பம். லதா தன் கணவன், இரண்டு குழந்தைகள் மற்றும் மாமியார் என்ற கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்து வந்தாள். வீட்டில் இருக்கும் அத்தனை வேலைகளையும் தான் மட்டுமே சுழன்று செய்து வரக்கூடிய ஒரு சூழல். மாமியார் எந்த உதவியும் எந்த ஒரு உதவியும் செய்யாத மாமியாராகவே இருக்கிறாள். லதா தனது கைக்குழந்தையோ கைக்குழந்தையோடு தனது மூத்த குழந்தையையும் பள்ளிக்கு கிளப்புவது மற்றும் எந்த உதவியும் செய்யாத கணவனையும் வேலைக்கு கிளப்புவது என்று சமையல் வேலை, வீட்டு வேலை என்று அனைத்தையும் லதாவே செய்து வந்தாள். இந்த சூழ்நிலையில் அவளுக்கு ஒரு ஆசை வந்தது. அவள் சிறு சிறு எண்ணம்தான் இருந்தாலும் அவளுக்கு அது லட்சியமாக இருந்தது. அதாவது ஏதேனும் ஒரு சிறுகதை எழுதி சிறுகதை உலகில் தடம் பதிக்க வேண்டும் என்பது. அவளுக்கு கதை எழுதுவது மிகவும் பிடிக்கும். இப்படியான இக்கட்டான காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு சுழலக்கூடிய குடும்ப சூழலில் எப்படி கதை எழுதுவது? இருப்பினும் தனக்கான ஏதாவது ஒரு நேரம் கிடைத்தால் லதா எப்போதுமே பேனாவும் பேப்பருமாக அமர்ந்து விடுவாள். ஒரு அதிகாலை நேரம் என்றால் கணவன் தூங்கி எழுந்ததும் லதாவிடம் காப்பி போட்டு தரச் சொல்லி செய்தித்தாள் படிக்க கிளம்பி விடுவான். லதா குழந்தையை இடுப்பில் சுமந்தவாறே காப்பி தயார் செய்தவுடன் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். ஆனால் கணவன் அதனை பொருட்படுத்தாமல் தான் முக்கியமான செய்தி படித்து கொண்டிருப்பதால் காப்பியை எடுத்து வந்து கொடுக்குமாறு கூறுவான். இது இவ்வாறு கஷ்டப்பட்ட லதாவை கண்ட லதாவின் தாய்க்கு ஒரு ஆதங்கம். லதா குழந்தைகளையும் கணவன், மாமியார் என அனைவரையும் கவனித்து வீட்டு வேலைகளையும் செய்வதை பார்த்த அவளது அம்மா மிகவும் கவலைக்கு ஆளானார். இவற்றையெல்லாம் கண்ட அவளது அம்மா லதாவின் மாமியாரிடம், லதா கைக்குழந்தையோடு இருக்கிறாள், நூறு ரூபாய் கொடுத்து வேலைக்கு ஆள் வைக்கக்கூடாதா என்று கேட்டதற்கு மாமியார், இங்கு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சார்ந்த பெண்களே வேலைக்கு வருவார்கள், அவர்களையெல்லாம் நான் வீட்டினுள் அனுமதிக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள் லதாவின் மாமியார்.
எத்தனை வேலைகளை செய்தாலும் லதாவின் ஆழ்மனதில் அந்த கதை எழுதும் ஆசை அவளை விடவே இல்லை. எ ஆனால் அவளுக்கு எதனை கருவாக கொண்டு கதை எழுதலாம் என்று குழப்ப நிலை தோன்றியது. எப்பொழுதுமே அவளுக்கு ஒரு சிறு ஓய்வு நேரம் கிடைக்கும். அது என்னவென்றால் மதிய சாப்பாடு முடிந்து உணவு மேடையெல்லாம் துடைத்து குழந்தை உறங்கிய பின் அந்த குழந்தை உறங்கிய பின் பேனா நோட்டுடன் அமர்வாள். என்ன கதை எழுதுவது என்று யோசிக்கும்போது ஒரு கதை அவளுக்கு பிடிபடுகிறது. தன் கதையில் ஒரு பெண் தன் வயிற்றில் கரு உருவாவதற்காக எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளையும் அதனால் அவளுக்கு உண்டாகும் வேதனைகளையும் மையமாக கொண்டு லதா கதை எழுதத் தொடங்குகிறாள். லதா எழுதத் தொடங்கிய கதையில் ரவி என்ப என்ற ஒரு ஆணுக்கு திருமணமாகி சில வருடங்கள் கடந்தும் அவள ரவியின் மனைவி கருத்தரிக்கவில்லை. இதனால் அவளது குடும்பமும் அவளது சுற்றத்தாரும் ரவியின் மனைவியை குழந்தை பெற முடியாதவள், மலடி என்றெல்லாம் ஏசுகின்றனர். உடனே அவளை அவளது அம்மா, அதாவது ரவியின் மாமியார், ஒரு நர்சிங் ஹோமிற்கு அழைத்து வந்து கரு உருவாவதற்கான மருத்துவம் பார்க்கிறாள். மருத்துவரின் ஆலோசனைப்படி கருத்தரிப்பிற்கா கருத்தரிப்பிற்காக அரைமயக்க நிலையில் ரவியின் மனைவிக்கு கூச்சமும் அவமானமும் வலியும் தருவதாக அந்த சோதனைகள் இருந்தன. அவளுக்கு எத்தனையோ வகை பரிசோதனைகள் நடந்த பின் கடைசியில் அவனது கணவன் ரவியையும் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கூறுகின்றனர். இதனை கேட்டதும் ரவியின் மனைவிக்கு ஒரு நெருடல். குறை என்றால் பெண்களுக்கு மட்டும்தானா, ஆண்களுக்கு இல்லையா? அது என்ன கடைசியாக கணவனுக்கு பரிசோதனை என்ற கேள்வியை தனக்குள் எரிச்சலுடன் கேட்டுக்கொண்டாள். இந்நிலையில் ரவியின் மனைவி எந்த ஒரு திருமண நிகழ்விற்காகட்டும் அல்லது வளைகாப்பிற்கு செல்லும் சூழல் ஏற்பட்டாலும் அங்கிருந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் அனைவரும் சீர் செய்தல், நலுங்கு செய்தல் எல்லாம் செய்தனர். ஆனால் அனைவரும் இவளது முகத்தை இவள் குழந்தை பெற இயலாதவள் என்ற குற்ற உணர்வோடே பார்க்கின்றனர். அப்பார்வை அவளது தகுதியின்மையை காட்டுவதாக உணர்ந்து அவளுக்கு கண்ணீர் வருகிறது. இந்நிலையில் அவள் மருத்துவ முறைகளினாலேயே அம்மாவி அம்மாவின் நம்பிக்கையினாலேயோ என்று நினைக்கும்படி பல பரிசோதனைகளுக்கு பின்பு பல மருத்துவ மருந்துகளுக்கு பின்பு அவள் கர்ப்பமானாள். அனைத்து மருத்துவ பரிசோதனைகளும் அவள் இரண்டு வாரம் கருவை சுமக்கிறாள் என்று உறுதிப்படுத்தியது. இதனை அறிந்த அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் அவளுக்கோ மகிழ்வை மீறிய பயம் ஏற்பட்டது. அவள் பார்க்கும் அனைத்தும் சிவப்பாய் தெரிந்தது. பயத்தின் உச்சமாய் கருவும் கலைந்தது. அச்சம் எப்படி ஒரு உயிரை வளர்க்கும் என்று தோன்றியது. அவள் மீண்டும் மீண்டும் பரிசோதனைக்காக மருத்துவமனை சென்றாள். அவளது உடல் சோர்வு கண்டு பரிசோதனையை தள்ளி வைத்தார் மருத்துவர். இது அவளுக்கு ஆறுதலை தந்தது.
அங்கு மருத்துவர், உனக்கு என்ன வயதாகிவிட்டது? இக்கல்யா திருமணமாகி ஒரு வருடம்தானே முடிந்திருக்கிறது. அதற்குள் ஏன் இத்தனை பரிசோதனை? ஏன் உனது உடலை இவ்வளவு வாட்டிக் கொள்கிறாய்? மருத்துவ ரீதியாக நீயும் உன் கணவனும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கிறீர்கள். பொறுமையாக இருங்கள் என்று எத்தனையோ முறை கூறியும் இந்த உறவினர்களாலும் தனது வீட்டிலும் ஏற்பட்ட அவமானங்களை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவ்வாறாக கதையை லதா எழுதி கொண்டிருக்கிறாள். இறுதியாக இக்கதையில் என்னவென்று முடிப்பது? ரவியின் மனைவி கருவுற்றாள் என்று முடிப்பதா, அல்லது கருவுற கருவுறவில்லை, அவளின் கர்ப்பப்பைக்கு சக்தி இல்லை என்று முடிப்பதா, அல்லது வேறேதேனும் ஒரு கதைக்கருவை வைப்பதா என்று இவளுக்கு பெரிய குழப்பம். லதா இக்கதையை எழுதி கொண்டிருக்கும் போது யாரும் அவளை சிறிதும் ஊக்குவிக்கவில்லை. அவளுக்கு ஆதரவும் அளிக்கவில்லை. சாதகமான சூழ்நிலையும் ஏற்படுத்தவில்லை. அரும்பாடுபட்டு அவளுக்கு கிடைக்கும் சிறு சிறு நேரங்களில் ஒதுக்கி அவள் இக்கதையை எழுதுகிறாள். ஆனால் அவளது அம்மாவோ அவளை புரிந்து கொள்ளாமல், சும்மா எதை எழுதி கொண்டிருக்கிறாய்? குழந்தையை கவனித்தோமா, புருஷனை பார்த்தோமா, வீடு வாசல் வாங்கி நிம்மதியாக இருந்தோமா என இரு என்று அறிவுரை தந்தார். ஆனால் லதா தனது கதையை எழுதி முடிக்கும் ஆசையை விடவில்லை. அந்த ஆசையை நிறைவேற்ற கிடைத்த நேரத்தில் கிடைத்த இடத்திலெல்லாம் எழுதினாள். இப்பொழுது அவளுக்கு கதையின் முடிவு எழுத வேண்டிய நிலை, என்னவென்று முடிவினை கொடுப்பது என்று குழம்பி இருக்கக்கூடிய காலகட்டம். இறுதியாக கதையின் முடிவை இவ்வாறு எழுதுகிறாள். கதை முடிவில் மீண்டும் அவளுக்கு கருத்த கருத்தரிப்பு தொடர்பான பரிசோதைகள் பரிசோதனைகள் நடக்கின்றன. மீண்டும் அதே கருமுட்டையின் கண்டுபிடிப்புகள், கருக்குழாய் ஆராய்ச்சி. அவளது அடிவயிற்றில் மருத்துவர் ஜெல் தடவி பயப்படாதே என்று புன்னகைத்த போது பயம், மனக்குழப்பம், போராட்டம், விரக்தி எல்லாம் சேர்ந்து ரவியின் மனைவியை பிறழ்வு நிலைக்கு உள்ளாக்குகிறது. அவளது தலை சுழன்று தனியாக போனது போலவும், கை கால்கள் பிய்ந்து தனியாக விழுந்தது போலவும், அவள் ஒரு வெற்று பையாக மாறி சுவரில் தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் உணர்ந்து பீதியடைந்ததாக லதா தன் கதையின் முடிவினை எழுதி முடித்தாள். அதாவது ஒரு பெண் தனக்கு தான் திருமணம் செய்தவுடன் தான் தனது பெண்மையை நிரூபிக்க அவள் கருவுற வேண்டும். தனது கருப்பைக்கு உயிரை உருவாக்குவதற்கான சக்தி இருப்பதாக ஒரு பெண் நிச்சயம் நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அப்பெண் இச்சமுதாயத்தில் எவ்வளவு கொடுமைகளுக்கும், எவ்வளவு பேரின் கொடூர வார்த்தைகளுக்கும், எவ்வளவு நிராகரிப்புக்கும் ஆளாகிறாள் என்பதை இக்கரு எனும் கதை மூலம் நன்கு அறிய முடிகிறது. மேலும் இன்னொரு புறம் காணும் பொழுது ஒரு குடும்ப பெண் தனக்கான சொந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து தனது கணவனுக்காகவும் தனது குழந்தைகளுக்காகவும் தனது மாமியாருக்காகவும் சமையலறைக்கும் மே சமையலறைக்கும் சமையலறை மேசைக்கும் துணிமணிகள் துவைப்பதற்காகவுமே தனது வாழ்க்கையின் பாதி நாட்களை கழித்து விடுகிறாள். தனக்கான விருப்பப்பட்ட எந்த ஒரு ஒரு செயலையும் அவளால் முழுமையாக முடிக்க முடியாத நிலையில் இன்றைய பெண்கள் உள்ளனர். சிலர் மட்டும் ஏதாவது ஒரு உத்வேகத்தால் உத்வேகத்தால் தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். ஆனால் பல பெண்களின் நிலை லதாவின் நிலை போல உள்ளது என்பதை இக்கதை எடுத்தியம்புவதாக அமையப்பெற்றுள்ளது.